கிளிப்பு. ஓகே, இதெல்லாம் எவ்வளோ செட் கிளிப்லாம்?
அது தேர்ட்டி சிக்ஸ் ஸ்டார்டிங் இருக்கு.
முப்பத்தி முப்பத்தாறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
முப்பத்தி ஆறு ஸ்டார்டிங்.
ஓ, இந்த மாதிரி செட் கிளிப் இருக்குது பாருங்க மக்களே. செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷனா இருக்குது. ஓ சூப்பர் சார். இந்த மாதிரி வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கூட நம்ம கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிளிப்ஸ் ஐட்டமும் இருக்குது. சில்வரு, கோல்டு, இப்படி எல்லா கலர்ஸ்லையுமே இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ஒரு அட்டை?
ಇಲ್ಲಿ பத்து ரூபா இருக்கு. One forty four packet.
ஓ ஓ நூற்றி நாற்பது ரூபா. ஓகே ஓகே.
ಹಾಂ,
ஓ, தலைக்கு ரப்பர் பேண்டு பாருங்களேன்.
குட்டி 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 இது பேண்டு.
ஓ, குட்டி குட்டி ரப்பர் பேண்டு. இதெல்லாம் எவ்வளோ பாக்ஸ் வருது பிரதர்?
அது தேர்ட்டி சிக்ஸ்.
முப்பத்தாறு ரூபாயிலேருந்து பாக்ஸ் வருது.
ಹಾಂ ಹಾಂ ಜಿ,
பாக்கெட் வந்து பத்து ரூபா. ஓகே, அப்போ இதில் எவ்வளோ பீஸ் வரும்?
ஐம்பது பீஸ் ಇರೋದು ಜಿ.
ஓ, இந்த பத்து ரூபாய் பாக்கெட்டில் ஐம்பது பீஸ் வரும்.
ಹಾಂ ಜಿ.
இங்கே பாருங்க மக்களே, செம்ம கலெக்ஷனுங்க. இந்த மாதிரி இருக்குது rubber band. Blue colour, yellow, இப்படி எல்லா கலர்லையுமே இருக்குதுங்க ரப்பர் பேண்டு. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதுலேயே வந்து டிசைன் ஸ்டோன் வச்சு, ஹார்ட் வச்சு, இப்படி எல்லா கலர்ஸ் டிசைன்ஸ்லுமே வந்து ரப்பர் பேண்ட் இருக்குது. முப்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்க பாருங்க ஏர் பின்னு. இங்க பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது ஏர் பின்ல.
ಈ ಟೈಪ್ ಇಷ್ಟೊಂದು ಈ ಟೈಪ್
பட்டர்ஃப்ளை, ஃப்ளவர், இப்படி எல்லா டிசைன்ஸ்லுமே இருக்குது. ஓ, இந்த மாதிரியுமே இருக்குது இயரிங்ஸ். ஓகேங்க.
அதுல செட்ல இருக்கு.
ஓ, செட்லயும் இருக்குது. இந்த மாதிரி செட் செட்டா இருக்கு பாருங்க. ப்ளூ இந்த இது மாதிரியே இருக்குது பாருங்க. அந்த பால் ட்ரெஸ் மாதிரி செம்ம சூப்பரா இருக்குது பாருங்க மக்களே. இந்த மாதிரி இயரிங்ஸ் இருக்குது. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வச்சிருக்காங்க.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா Bangalore இல் இருக்கக்கூடிய குமார்பேட்டைக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, இங்கே Mohini Jewellers அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் Hair Accessories, Kumkum, அதுக்கப்புறம் Fancy Bindi, hair clips item, novelty items, imported hair clips, அதுக்கப்புறம் இமிட் Imitation Jewellery, Fancy Jewellery, இப்படி எல்லாமே இருக்குதுங்க. இந்த ஷாப்புக்கு எப்படி வரணும்னா நகரத்துப்பட்டியிலேருந்து அப்படியே பக்கங்க. அதேமாதிரி அவனி ரோட்லேருந்தும் சும்மா ஒரு நூறு மீட்டர் தூரம் தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பக்கத்தில் தான் இந்த ஷாப் இருக்குது குமார்பேட்டையில். இவங்கள்ட்ட ஒரு பில்டிங் ஃபுல்லாக இவங்க ஷாப்பு தான். அதாவது நாலு ஃப்ளோர் இருக்குது. நாலு ஃப்ளோருமே இவங்கள்ட்ட எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. அதாவது chain, hair clips, fancy item, அதுக்கப்புறம் பொட்டு, அதுக்கப்புறம் இம்போர்ட்டன்ட் கொரியன் கிளிப்ஸு, இப்படி எல்லா வகையான ஹேர் அக்சசரிஸும் இவங்கள்ட்ட இருக்குது. அதுக்கப்புறம் இமிட்டேஷன் ஜுவல்லரியும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ஐட்டம் இருக்குது, ரிங்ஸு, மோதிரம், இப்படி எல்லாமே இருக்குது. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஐம்பது பைசாலேருந்தே வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஆகுதுங்க இந்த தலைக்கு போடுற ரப்பர்லாம். அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃபாலோ பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கள் வருவதற்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த அளவுக்கு, ஏன்னா இவங்க கடையில் எப்பயுமே இங்கே பாருங்க கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கடை Mohini Jewellers தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ பிரதர், நம்ம ஷாப்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் பிரதர் clip item.
கிளிப் ஐட்டம் இருக்கு ஜி. ம், இந்த மாதிரி கிளிப்பு,
ஓகே, இதெல்லாம் என்ன clip brother?
அந்த matte finishing clip ಈ Type.
Matte finishing clip. Okay, இதெல்லாம் எவ்வளோ ஸ்டார்டிங் ப்ரைஸு?
ಅಲ್ಲಿ ಒಂದು ರೂಪಾಯಿ ಒಂದು ರೂಪಾಯಿ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ இருக்கு.
இதெல்லாம் ஒரு ரூபாயிலிருந்து ஸ்டார்ட்டு.
ம், ಈ டைப்.
ஓகே. ஓ, இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டமா?
ஆ, இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்.
ஓகே, ஃப்ளோர்ஸு.
ಈ ಟೈಪ್ல.
ஓ, இந்த மாதிரி இருக்குது. ஓகே.
ಈ ಟೈಪ್ல.
ஓ, இங்கே பாருங்க மக்களே, ஃப்ளோர்ஸ் இந்த டைப்ல இருக்குது. ஓகே.
ಬೇರೆ ಈ ಟೈಪ್ல ಫ್ಲವರ್ல.
ஓ, இங்கே பாருங்க.
சின்ன குட்டி குட்டி கிளிப்ல இருக்கு.
ஓ, சின்ன ப சின்ன பசங்களுக்கான கிளிப்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து எவ்வளோ பிரதர் இருக்கும்?
ಇಲ್ಲಿ ಸಿಕ್ಸ್ ರುಪೀಸ್ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ இருக்கு.
ஓ, ஆறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ಹಾಂ,
ஓகே. இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
ಬೇರೆ ಈ ಟೈಪ್ல bands,
ஓ, band.
Currencies band.
Okay okay. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இது ரெண்டு ரூபா ஸ்டார்டிங் இருக்கு.
ரெண்டு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த மாதிரி ரப்பர் பேண்டு. ஓகே.
ಈ ಟೈಪ್ பட்டர்ஃப்ளை.
இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை கிளிப்லாம் இருக்குதுங்க. எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம் தானே பிரதர்?
ಹಾಂ, எல்லாம் இம்போர்ட்டட்.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது.
Korean clip.
Quality Korean clip.
இந்த மாதிரி ஃப்ளவர்ல வேற டிசைன்ஸ்,
ஓ, இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஃப்ளோரில் சின்னது, பெருசு, மீடியம்மு. ஓ, இந்த மாதிரி கூட இருக்குது இல்ல டிசைன்ஸு.
New models.
ஓ, நியூ மாடல்ஸ் பிரதர் இதெல்லாம். ஓகே.
ಈ டைப்ல
ஓ, இந்த மாதிரி இருக்குது. ஓகே.
Set type.
ஓ, செட் டைப்பு. ஓகே. இங்க பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
ಈ டைப்ல
ஓ, இந்த மாதிரி டைப்லாம் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
ಇಲ್ಲಿ ಸರ್ ಟ್ವೆಂಟಿ ಫೋರ್ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ இருக்கு.
ஓ, பாக்ஸு.
ಹಾಂ, box.
Okay okay okay. இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட ரிப்பன் இருக்குது தலைக்கு போடுறது. அதானே? ஓ, இங்கே பாருங்களேன், சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது நம்ம மோகினி ஜுவல்லரியில். அடுத்த கலெக்ஷன் பிரதர்.
ಈ ಟೈಪ್ல ಬಾಕ್ಸ್ல கிளிப் இருக்கு, set clip.
ஓ, பாக்ஸில் Set clip. Okay. இதெல்லாம் எவ்வளோ செட் கிளிப்லாம்?
அது தேர்ட்டி சிக்ஸ் ஸ்டார்டிங் இருக்கு.
முப்பத்தி முப்பத்தாறு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
முப்பத்தி ஆறுல ஸ்டார்டிங் இருக்கு.
ஓகே.
லாஸ்ட் ஐம்பத்தஞ்சு, அறுபது, எழுபது.
ஓ, சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ, சைட்ல வேற வேற இருக்கு.
ஓ, இங்கே பாருங்க மக்களே, முப்பத்தாறு ரூபாயிலேருந்து ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்குது இந்த செட் கிளிப்பு. இங்கே பாருங்களேன், ஏகப்பட்ட வெரைட்டிஸு, ஏகப்பட்ட கலர்ஸு.
இந்த மாதிரி
ஓ, இந்த மாதிரி செட் கிளிப் இருக்குது பாருங்க மக்களே. செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. ஓ, சூப்பர் சார். இந்த மாதிரி வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கூட நம்ம கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிளிப்ஸ் ஐட்டமும் இருக்குது. சில்வரு, கோல்டு, இப்படி எல்லா கலர்ஸ்லையுமே இருக்குது. இந்த மாதிரி கிளிப் இருக்குது. ஓகே, எல்லாமே இங்கே பாருங்க. ஓ, இந்த மாதிரி இருக்குது, சின்ன சின்ன பூவும். ஓகே, இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ஒரு அட்டை?
ಇಲ್ಲಿ பத்து ரூபா இருக்கு. One forty four packet.
ஓ ஓ நூற்றி நாற்பது ரூபா. ஓகே ஓகே.
ಹಾಂ,
பாருங்களேன், பத்து ரூபாயிலேருந்து கலெக்ஷன் இருக்குதுங்களேன். ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க மக்களே. பட்டர்ஃப்ளை வச்சது, ப்ளூ கலர், எல்லோ, இப்படி எல்லா கலர்லையுமே இருக்குது. இதெல்லாம் என்ன பிரதர்? இது பேண்ட்ஸு.
பேண்ட்ஸ்,
ஓ, தலைக்கு ரப்பர் பேண்டு பாருங்களேன்.
குட்டி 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 இது பேண்டு.
ஓ, குட்டி குட்டி ரப்பர் பேண்டு. இதெல்லாம் எவ்வளோ பாக்ஸ் வருது பிரதர்?
அது தேர்ட்டி சிக்ஸ்.
முப்பத்தாறு ரூபாயிலேருந்து பாக்ஸ் வருது.
ಹಾಂ, ಇಲ್ಲಿ ಇನ್ನೂ சின்ன சைட்ல வேணும்னா ಈ ಟೈಪ್ல ಬರೋದು ಜಿ.
சைஸுக்கு. ஓ, இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
ಪ್ಯಾಕೆಟ್ல ಬರೋದೆ.
ஆ, இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக பத்து ரூபா.
பத்து ரூபா ಪ್ಯಾಕೆಟ್, பத்து ரூபாய், எட்டு ரூபாய், நூற்றி இருபது ಪ್ಯಾಕೆಟ್.
ஓ, நூற்றி இருபது ரூபா பாக்கெட்டு.
ಈ ಟೈಪ್ಲಿ ಪ್ಯಾಕೆಟ್ ಬರೋದೆ.
ஓ, இந்த பாக்கெட் வந்து பத்து ரூபா.
ಹಾಂ ಜಿ,
ஓகே. அப்போ இதில் எவ்வளோ பீஸ் வரும்?
ஐம்பது பீஸ் ಇರೋದು ಜಿ.
ஓ, இந்த பத்து ரூபா பாக்கெட்டில் ஐம்பது பீஸ் வரும்.
ಹಾಂ ಜಿ.
இங்கே பாருங்க மக்களே, செம்ம கலெக்ஷனுங்க. அதேமாதிரி ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ಈ ಟೈಪ್
இங்கே பாருங்க, இந்த மாதிரி டாய்ஸ் மாதிரி இருக்குது.
கிளிப்பு இந்த மாதிரி இருக்குது. Rubber band blue colour, yellow இப்படி எல்லா கலர்லையுமே இருக்குதுங்க. ரப்பர் பேண்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதுலேயே வந்து டிசைன் ஸ்டோன் வச்சு ஹார்ட் வச்சு இப்படி எல்லா கலர்ஸு டிசைன்ஸ்லையுமே வந்து ரப்பர் பேண்டு இருக்குது. ஓ, இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது ரப்பர் பேண்டில். ஒரு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கும்ல பிரதர் ரப்பர் பேண்டில்?
ಹಾಂ ಜಿ, ஐம்பது பைசா ரப்பர் பேண்ட்ல.
ஓ, ஐம்பது பைசாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ಹಾಂ ಜಿ.
ஓ, இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட collection.
ಈ type hair Bands
O, hair band. Okay okay okay. ஓ, எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது பாருங்களேன். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. உண்மையாகவே ஒவ்வொரு நாளுமே வந்து புது புது கலெக்ஷன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. ஏன்னா அவ்வளோ ஸ்டாக் இருக்குது உங்கள்கிட்ட. இங்கே பாருங்க, ஓ சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்.
ವೆರೈಟಿ ಸಿಗುತ್ತೆ ಅಂತ ಹೇಳ್ಬೋದು.
இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட ரப்பர் பேண்ட்லாம் வந்து ஐம்பது பைசால இருந்து இருக்குது. அதே மாதிரி கிளிப்ஸ் ஐட்டம், அப்படியே செட் கிளிப்பு இப்படி எல்லாமே வந்து இருக்குது. இங்கே பாருங்களேன், இவங்கள்ட்ட வந்து மூணு ஃப்ளோரில் வந்து இந்த ஹேர் அக்சசரிஸ், ஜுவல்லரிஸ் இந்த மாதிரி இதுதான் இருக்குது. எக்கச்சக்கமான கஸ்டமர்ஸ் வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க. கிளிப்ஸ்லாம் கொரியன் டைப்ஸு இப்படி எல்லாத்துலேயுமே வந்து இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸ் டூ பாக்ஸு வாங்கலாம். எல்லாமே வந்து இந்த ஹேர் அக்சசரிக்கான இந்த இதெல்லாம் எல்லாமே இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். Next collection brother.
ಇಲ್ಲಿ ಏರ್ಪಿನ್ಲೆ இருக்கு ஜி.
ஓ, ஏர் பின்னு.
ಈ ಟೈಪ್ல இருக்கு.
ஓகே, இதெல்லாம் வந்து எவ்வளோ பிரதர்?
ಇಲ್ಲಿ ಸಿ ನೈನ್ ರುಪೀಸ್ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ இருக்கு.
ஒம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்க ஏர் பின்னு. இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது ஏர் பின்ல.
ಈ ಟೈಪ್ ಇಷ್ಟೊಂದು ಈ ಟೈಪ್.
பட்டர்ஃப்ளை, ஃப்ளவரு இப்படி எல்லா டிசைன்ஸ்லுமே இருக்குது. இவங்கள்ட்ட வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் வெரைட்டிஸ்க்கு மேலே இருக்குது ஏர் பின்னு. இங்க பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது பிரதர். இதெல்லாம் ஒரு ரூபாயிலேருந்து இருக்குதா?
ಇಲ್ಲ ಇಲ್ಲ, ಇಲ್ಲಿ ಸಿಕ್ಸ್ ರುಪೀಸ್ இருக்கு.
ஓ, ஆறு ரூபாயிலேருந்து. ஓகே ஓகே. ஏன்னா குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே ப்ரைஸு எல்லாமே. பாருங்களேன், ஏர் பின்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹார்ட் இருக்குது, ரெக்டாஞ்சல் இருக்குது, பவுல் இருக்குது. இப்படி எல்லா சைஸுமே வந்து இவங்கள்ட்ட வந்து ஏர் பேண்டு இருந்துக்கிட்டே இருக்குது. இங்க பாருங்க, எக்கச்சக்கமான வெரைட்டிங்க. இங்க பாருங்க மக்களே, செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. ஓ, இங்க பாருங்க, இந்த மாதிரி மணி போட்டு ஃப்ளவர் போட்டு இப்படி எல்லாமே ஸ்டோன் வச்சு ஸ்டோன் ஒர்க் வச்சு கூட இந்த மாதிரிலாம் கலெக்ஷன் இருக்குது. Sir next collection brother, earbuds.
Hair bands ಈ ಟೈಪ್ ಹೇರ್ ಬ್ಯಾಂಡ್ಸ್.
ஓ, இந்த ஃப்ளோர் டைப்ஸ்ல. ஓகே ஓகே. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்
ಇಲ್ಲಿ பதினஞ்சு ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு.
ஸ்டார்டிங் ப்ரைஸ்? பதினஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்களேன், ஏர்பட்ஸ் இந்த சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் சூப்பராக இருக்குதுல்ல.
ಈ ಟೈಪ್
ஓ, இந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம், செம்ம சூப்பராக இருக்குது.
ಈ ಟೈಪ್
ஓகே, இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்ல இருக்குது. ஓகே, இங்க பாருங்க மக்களே.
ಈ ಟೈಪ್ಲೆ
ஓ, இந்த மாதிரியும் இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க மக்களே. சும்மா இப்போ சாம்பிள் மட்டும்தான் பார்க்குறோம், ஏன்னா இவங்கள்ட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்க மக்களே. ஓ, சூப்பர் பிரதர். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் பிரதர். Next collection.
இந்த மாதிரி கிளிப்
ஓ, இந்த மாதிரி கிளிப் வருது. இதெல்லாம் ஸ்டோன் ஒர்க் வச்சு இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் என்ன மாடல் பிரதர்?
அதெல்லாம் Korean clip.
Korean clip. Okay.
ಇಲ್ಲಿ ಕಮ್ಮಿ ರೇಟ್ல வேணும் கம்மி ரேட்ல இருக்கு, குவாலிட்டியில வேணும் குவாலிட்டியில இருக்கு.
ஓ, கம்மி ரேட்லேயும் இருக்குது, குவாலிட்டியிலும் இருக்குது. இதெல்லாம் ஓ இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
ಎಲ್ಲ ಪೊದು ಇಲ್ಲಿ ಜಿ ಇಲ್ಲಿ பத்து ரூபா ஸ்டார்டிங் இருக்கு.
பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் இருக்குது. இங்கே பாருங்களேன், செம்ம செம்ம சூப்பராக இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குதுங்க, பக்காவாக இருக்குதுங்க.
லாஸ்ட் டூ ஹண்ட்ரட் வெரைட்டி இருக்கு.
ஒரு பீஸ் வந்து பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. கொரியன் கிளிப்பு செம்ம சூப்பராக இருக்குதுங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்குது வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்களேன், பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே இந்த ரேக் ஃபுல்லாகவே வந்து மாடல் தான், டிசைன்ஸ் தான், மணி போட்டு இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷனில் வந்து இருக்குது. இங்கே பாருங்களேன். ஓ காட்டுங்க பிரதர். ஓ ஓப்பன் பண்ணு பாருங்க மக்களே. ஓ செம்ம சூப்பராக இருக்குதுங்க மக்களே. Okay brother. Brother next collection brother.
Next cosmetic இருக்கு.
Cosmetic ஐட்டமும் இருக்குது மோகன் ஜுவல்லரியில்.
இல்ல ஐ செட்ஸ், ಈ ಟೈಪ್ ஹைலைட்டர்ல
ஓ ஓ ஹைலைட். இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ஸ்டார்டிங் ப்ரைஸ்?
ಇಲ್ಲಿ ஃபார்ட்டி ஃபைவ் ஸ்டார்டிங் இருக்கு.
ஓ நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து.
ಈ ಟೈப் ஐ செட்ஸ்ல
ஓ இங்கே பாருங்க மக்களே, ஒரு பாக்ஸு ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ಈ ಟೈಪ್
ஓ ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே. இந்த இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே ஐ ஷேடோ தான்.
எல்லாமே இருக்கு. இதுல மாடல் நிறைய மாடல் வேணும், எல்லாமே மாடல் இருக்கு.
ஓகே ஓகே. ஓ ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க மக்கள். பிரதர் அடுத்த கலெக்ஷனு.
அடுத்த ஆன்டி டென்னிஸ்ல பிராஸ்லெட் இருக்கு.
ஓ பிராஸ்லெட்டு.
இந்த மாதிரி கலெக்ஷன் கலர் போவதில்ல, குவாலிட்டி நல்லா இருக்கு.
ஓகே. ஓ குவாலிட்டி. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
ಇಲ್ಲಿ ஒன் டுவெண்ட்டி ஸ்டார்டிங் இருக்கு.
ஓ நூற்றி இருபது ரூபாயிலேருந்து.
ಈ டைப்ல ಈ டைப் எல்லாமே மாடல் இருக்கு.
ஓ ஓ இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே.
மாடல் நிறைய கலெக்ஷன் இருக்கு.
பிராஸ்லெட்டில் எல்லாம் கோல்டு கோல்டுல இருக்குது பாருங்க.
இன்னும் மாடல் வேணும் நிறைய.
எல்லாமே gold colour, கலர் போகாது, கேரண்டி இது.
எல்லாம் gold colour போகுது. சிக்ஸ் மந்த் கேரண்டி இருக்கு.
ஓ six month guarantee.
ಹಾ
Okay okay brother. அடுத்த கலெக்ஷன் பிரதர் இயரிங்ஸ்ல.
அடுத்த ಆಮೇಲೆ ಇಯರಿಂಗ್ಸ್ல இருக்கு ஜி.
ஓகே இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஜிமிக்கிலாம் இருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குதுங்க. டிசைன்ஸ் ஏகப்பட்ட கலர்ஸ்ல இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ஸ்டார்டிங் ப்ரைஸ்?
ಇಲ್ಲಿ பத்து ரூபா ஸ்டார்டிங் இருக்கு.
பத்து ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்க பாருங்களேன், இங்க பாருங்க மக்களே, இந்த மாதிரி இயரிங்ஸும் இருக்குது.
இந்த மாதிரி
சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது உங்கள்கிட்ட. இங்க பாருங்களேன், டைமண்டு, கிறிஸ்டல் இந்த மாதிரி கலர்லயுமே இருக்குது. இயரிங்ஸ்லாம் சும்மா ஹண்ட்ரட் வெரைட்டிஸுக்கு மேல இருக்குது இவங்கள்ட்ட. ஓகே ஓகே பிரதர், செம்ம சூப்பரா இருக்குது பிரதர் கலெக்ஷன்லாம் எக்கச்சக்கமா. இங்க பாருங்களேன், எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது பாருங்க இயரிங்ஸ்ல. ஓ சூப்பருங்க. ஏக ஓ இந்த மாதிரியுமே இருக்குது இயரிங்ஸ். ஓகேங்க.
அதுல செட்ல இருக்கு.
ஓ செட்லயும் இருக்குது. இந்த மாதிரி செட் செட்டா இருக்கு பாருங்க. ப்ளூ இந்த இது மாதிரியே இருக்குது பாருங்க. அந்த பால் ட்ரெஸ் மாதிரி செம்ம சூப்பரா இருக்குது பாருங்க மக்களே. இந்த மாதிரி இயரிங்ஸ் இருக்குது. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வச்சிருக்காங்க மோகன் ஜுவல்லரியில. வாங்க அடுத்த கலெக்ஷன் சார். அடுத்த collection brother.
Chains items பாருங்க ஜி.
ஆ chains. ஓ இங்க பாருங்களேன் மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் எவ்வளவு பிரதர் ஸ்டார்டிங்கு?
ಇಲ್ಲಿ ಸರ್ இருபது ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு.
இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
வித் ஆன்டி டென்னிஸ்ல வேணும், ஆன்டி டென்னிஸ்ல எல்லாம் வேற.
ஆன்டிக்ல. ஓகே, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டீல்ல தான் இருக்குது. எல்லாமே வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இங்க பாருங்களேன்.
இந்த மாதிரி
ஓ இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குது. ஓ இந்த மாதிரி இருக்குது. கோல்டுல இருக்குது, சில்வர்ல இருக்குது.
நியூ மாடல்ஸ்ல வேணும், இந்த மாதிரி இருக்கு.
ஓ இந்த மாதிரி நியூ மாடல்ஸ் ஹார்ட் போட்டு இந்த ரோஸ் கோல்டுல இந்த மாதிரிலாம் இருக்குது.
ரோஸ் கோல்டு
இங்க பாருங்களேன், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
ಈ டைப்ல
ஓ செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ல இருக்குது மக்கள். இங்க பாருங்க, மோகன் ஜுவல்லரியில செயின் ஓ, பிராஸ்லெட் டைப்ல கூட இருக்குது செயின்ஸு.
ಈ டைப்ல வேணும்.
ஓ சார், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது சார். ஃப்ளவர் போட்டு இப்படி எல்லாமே பக்கா பக்காவான கலெக்ஷன் இருக்குதுங்க மக்களே. Okay okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த மாதிரி மோதிரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், மூணு ரூபாய், நாலு ரூபாய் இந்த மாதிரி இந்த மாதிரி டைப்ல உள்ள மோதிரமும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கோல்டன் சில்வர்ல இந்த மாதிரி கலர்ஸ்ல இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. இங்க பாருங்களேன், எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இருபது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்க பாருங்களேன், சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. கோல்டு கலர்ல இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. எல்லாமே பிராண்டட் ஐட்டம். அந்த ஃப்ளவர்ஸ் போட்டது இந்த மாதிரி இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. இப்போ நம்ம சாம்பிள்ஸ் மட்டும் தான் பார்க்குறோம். நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா தெரியும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி சிங்க முகம் போட்டுலாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க மக்களே. சூப்பராக இருக்குது பாருங்க ஒவ்வொரு கலெக்ஷனும். ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
என்ன மக்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். நீங்கள் வந்து ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் அல்லது Bangalore சைடு வந்தாலும் உங்களுக்கு மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணோம்னா, ஹோல்சேல் ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணோம்னா இந்த ஷாப்புக்கு வந்து வாங்கிட்டு போங்க. அதேமாரி இதெல்லாம் வந்து செ செகண்ட் ஃப்ளோருங்க. மேலே ஃபினிஷ் கலெக்ஷன் இருக்குது, Hair Accessories கலெக்ஷன் இருக்குது, இம்போர்ட்டட் Hair Accessories கலெக்ஷன்லாம் இருக்குது. சூப்பர் கலெக்ஷன்லாம் இந்த ஷாப்பில் இருக்குது. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால், ஸ்ரீலங்காவாக இருந்தாலும் சரி, சிங்கப்பூர், மலேசியா, இப்படி எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஷாப்பை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துக்கும் டெலிவரி பண்ணுறாங்க. அதேமாதிரி இங்கே விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்குறோம். இந்த ஸ்கேனரை நீங்கள் பயன்படுத்தி கூட லொக்கேஷன் உள்ள இடத்துக்கு கடைக்கு வந்துடலாம். தேங்க்யூங்க.